என் தங்கப்பிள்ளையே, உனக்கிருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய இந்த சனிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு மனது மகிழும்படியான ஒரு வெற்றி செய்தியினை அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நல்ல நேரத்தில் வராகி உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற நல்ல செய்தியினை நீ பெறாமல் சென்றால் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருவதனால் எந்த பிரயோஜனமும் இல்லையல்லவா? அதனால் என்னை மதிக்காமல் சென்று விடுவாயானால் இந்த தாயானவள் மீண்டும் உன்னை தேடி வந்து விட மாட்டேன் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்னாலும் என்னை நினைத்து ஏங்குகின்ற குழந்தைகளின் வாழ்க்கையில் நான் எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஏதோ ஒரு விஷயம் எல்லோர் வாழ்க்கையிலும் என்னால் நடத்தி கொடுக்கப்படுவதனால் தானே மீண்டும் மீண்டும் என்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றாய். இது இல்லை என்று உன்னால் ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. அம்மா நமக்கு எதையுமே தரவில்லை என்று நீ நினைக்கவும் முடியாது. ஏதாவது ஒரு வகையில் என் பிள்ளைக்கான நன்மைகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை என் மீது ஒரு நாளும் நம்பிக்கை இல்லாமல் நீ சென்றுவிடக்கூடாது. இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நல்ல விஷயங்களாக மாற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்ன நடந்தாலும் அதன் பிறகு உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்லதை பற்றி மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும். தீமைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நல்லதை மட்டுமே நோக்கி என் பிள்ளை நீ பயணம் செய்ய வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு அன்பிற்கு பின்னாலும் ஏதோ ஒரு நல்ல விஷயம் ஒளிந்து கிடக்கும். அந்த அன்பு உண்மையான அன்பாக இருந்தாலும் சரி, போலியான அன்பாக இருந்தாலும் சரி, உண்மையான அன்பாக இருந்தால் அதன் பின்னால் மறைந்து கிடக்கின்ற உண்மை என்னவென்றால் அவர்களுக்கு உன்மீது இருக்கின்ற அந்த அன்பின் ரகசியம்தான் மறைந்து கிடக்கின்றது. அதே நேரத்தில் தேவையில்லாத விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வருகிறது என்றால், ஒரு போலியான அன்பு உன்னை சுற்றி வருகிறது என்றால், அதன் பின்னால் இருக்கின்ற விஷயம் ஒரு போலியான உறவினை நீ விலக்கி வைக்க வேண்டிய நேரம் என்று. இப்படி என்ன நடந்தாலுமே அதை சகித்து கொண்டு அதற்கான அடுத்த கட்டத்தை நோக்கிய பயணத்தை நீ செய்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுவது உறுதி.
எந்த நிலை வந்தாலும் இந்த நிலையை நீ மறக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் வாழ்க்கையில் இந்த நிலை என்ற ஒன்று உனக்கு நிரந்தரமானது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் வரும் பொழுதெல்லாம் வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை இன்னமும் அதிகரிக்க வேண்டும். தீயது நடக்கும் பொழுதெல்லாம் என்னால் வென்று காட்ட முடியும், என்னால் இதிலிருந்து வெளியே வர முடியும் என்று என் பிள்ளை நீ சொல்லிவிட வேண்டும். என் தங்கமே, இன்று போல் நாளை இருக்குமா என்று சொல்ல முடியாது. ஆனால் இன்றைய நாளை நீ நினைத்தது போல உன்னால் நிச்சயமாக மாற்றி காட்ட முடியும். என்னென்ன விஷயங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் உன்னால் நிச்சயமாக நிறைவேற்றி கொள்ள முடியும். எப்பொழுதும் அடுத்தவர்களின் உதவியை நாடாமல் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு என் குழந்தை, உனக்காக நல்ல பாதைகள் இருக்கும் பட்சத்தில் துன்பங்கள் வரும் பொழுது அது வழியாக நீ ஓடி தப்பித்துக்கொள். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பு, இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை என்று இவையெல்லாம் தான் இத்தனை காலமும் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மேலும் அவை உன்னை வாழ வைக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்காக நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் சரியாக முன்னேறி கொண்டே இரு. உன் முன்னேற்றத்தை எப்பொழுதும் உனக்காக உருவாக்க நினைக்கின்ற உன் தாயானவள் எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னோடு இருந்து உனக்கு கை கொடுப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. உனக்கு கை கொடுக்கவும் உனக்கான நேரத்தில் நல்ல ஆறுதலை கொடுக்கவும் நான் இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதற்காக நீ கலங்கிவிடக்கூடாது. யார் என்ன நினைத்தாலும் சரி, வாழ்க்கையில் யார் அவர்கள் நினைத்ததை அடைந்தாலும் சரி, உனக்கும் வாழ்க்கையில் உனக்கான நேரம் வரும் என்று புரிந்து கொண்டு அடுத்தவர்களிடம் இருக்கின்ற பொருளை கண்டோ அவர்களிடம் இருக்கின்ற உறவை கண்டோ ஒரு நாளும் ஏக்கப்படாதே. என் தங்கமே, நீ உன்னிலையிலிருந்து யோசித்து பார். ஒருவேளை அடுத்தவர்களின் நிலை கண்டு நீ பொறாமை கொள்கிறாய் என்றால் அதனால் அவர்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்னவென்று உன் நிலையிலிருந்து சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நீயும் இதைத்தானே விரும்புவாய். நாமே எத்தனை கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மை பார்த்து இவர்கள் பொறாமைப்படுகிறார்களே என்று பொறாமைப்பட்டால் நமக்கல்லவா மேலும் மேலும் கஷ்டங்கள் வரும் என்று யோசிப்பது உண்மைதானே.
அப்படியானால் தானும் மற்றவர்களை பற்றி சிந்திக்கக்கூடாது.
தனக்கென்று படைத்திருக்கின்ற இந்த உலகம், தனக்கென்று கிடைத்திருக்கின்ற இந்த வேலை, இவையெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும். தன்னால் முடிந்த முயற்சிகளை செய்து தனக்கான வெற்றிகளை பெற வேண்டும் என்று நினைத்தால் போதும். எல்லோரும் இப்பொழுதெல்லாம் அதுபோல நினைப்பதில்லை. தன்னுடைய முயற்சிகளை கைவிட்டு விட்டு அடுத்தவனின் முயற்சிகளை கண்டு பொறாமைப்படுகின்றார்கள். இதுதான் இங்கே நிதர்சனமான உண்மையும் கூட. எப்பொழுது அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாமல் அடுத்தவர்களுக்கென்று ஒரு கஷ்டம் வந்தால் உதவி செய்வதற்கு இங்கே துணிந்து நிற்கின்றார்களோ அந்த நேரம் நிச்சயமாக எல்லோர் வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட்டுவிடும். கோபத்தை குறைத்தாலும் அவசரப்பட்டு எடுக்கின்ற முடிவுகளை சற்று யோசித்தாலே அங்கே பிரச்சனைகள் இல்லாமல் போய்விடும். எல்லாவற்றிற்கும் மேலாக கோபம்தான் இங்கே நிறைய பேருக்கு முதல் எதிரியாக இருக்கின்றது. அதை விட்டுவிட்டு பேசுகின்ற வார்த்தைகளில் கவனமாக இருந்தாலே வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நிச்சயமாக தராமல் போய்விடும். எல்லா நேரத்திலும் நீ செய்ய நினைக்கின்ற செயல்களை செய்துவிட முடியும் என்று எண்ணாமல் ஒரு தாமதம் ஏற்பட்டால் அடுத்தது செய்துவிடலாம் என்று யோசிக்க வேண்டும். அடுத்தது நம்மால் வெற்றி பெற முடியும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அதிலேயே அப்படியே நீ நின்றுவிடக்கூடாது. எல்லாம் உனக்கு சாதகமாக மாறுகிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் உனக்கான நன்மையை நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். யாருக்கும் பாரமாக இருந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்ற நீ நிச்சயமாக நீ செய்கின்ற செயல்களைக் கண்டு எப்பொழுதுமே உன் மனது மகிழத்தான் வேண்டும். உனக்கே நீ செய்வது சரியா தவறா என்று தெரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்க வேண்டும். யாரும் உன்னிடத்தில் எந்த குறையும் கண்டுவிடக்கூடாது. தேவையற்ற விமர்சனங்களை வைத்துவிடக்கூடாது. அதற்காக எப்பொழுதும் பயந்து பயந்து வாழ வேண்டும் என்று சொல்லவில்லை. நீ செய்வதை சரியாக செய்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் உனக்கானதை பெறுவதற்கு நீ சரியான முயற்சிகளை செய்து கொண்டிரு. நிச்சயமாக வெற்றி ஒரு நாள் உன் வீட்டு கதவை தட்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தேவையற்ற சந்தேகங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் என்று எதையும் செய்யாமல் கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும் என்று மட்டும் நீ நினைத்தால் போதும்.
என் தங்கமே, பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை கிடையாது. கஷ்டங்கள் இல்லாத மனிதர்கள் கிடையாது. எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் தன் மனபாரத்தை சுமந்து கொண்டு வெளிக்காட்டி கொள்ளாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பணக்காரனுக்கு பணம் இருந்தும் மற்ற விஷயங்கள் இல்லையே என்கின்ற வருத்தம். பணம் இல்லாதவனுக்கு பணத்தை தவிர வேறு எல்லாம் இருக்கின்றதே என்கின்ற வருத்தம். ஆக ஏதோ ஒன்று உன்னிடத்தில் இருக்கின்றது என்பது மட்டும் உண்மையல்லவா? இந்த உண்மையோடு நீ வாழ பழக வேண்டும். உண்மை மட்டும்தான் எப்பொழுதும் நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது போதுமே என் பிள்ளையின் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவதற்கு. தேவையற்ற குழப்பங்கள் உனக்கு எப்பொழுதுமே வேதனையைத்தான் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.